12 வயசுக்கு மட்டும் போடக்கூடிய சைஸ் சார்ட்டை இதில் வரும்.
இதில் price எப்படி வரும்?
இதில் price வந்து சாதாரண 3500 ரூபா, 3000 ரூபாலேருந்து ஒரு 4500 ரூபா, 5000க்குள்ளே அப்படி வரும் எங்கள்கிட்ட. இல்லை கலர் சார்ட்டை இது ஃபுல்லாக போட்டு வச்சுக்கிறேன். அதோடு அங்கே போனால் இந்தியன் சைனாடை இது. இதே கூட சைனா செலெக்ஷன். இது சைனாடையும் சாதாரணமாக ஒரு 5500 6000 ரூபாலேருந்து சைனாடை அதே மாதிரி செலெக்ஷன் இங்கிட்ட சைனாடையும் உங்களுக்கு வேண்டிய மாதிரி எடுத்துக்கொள்ளலாம் உங்களுக்கு. அதில் சைனால சைஸஸ் வரும். சின்ன ஆட்களுக்கு வேறையாக வரும், பிக் கேளுக்கு வேறையாக வரும், லேடிஸுக்கு வேறு, அது மாதிரி சைஸஸ் வரும். அதுலேயும் கலர்ஸ் வரும். கலர்ஸ் விருப்பமான மாதிரி உங்களுக்கு செலக்ட் பண்ணி உங்களுக்கு எடுக்கலாம். நாங்கள் செஞ்சு வச்சுக்கிறோம் இதெல்லாம். இதெல்லாம் எங்கள்கிட்ட பிராண்ட், எங்கள்கிட்ட பேருக்கே நாங்கள் குவான்டிட்டி செஞ்சு எடுப்போம். இது எங்கள்கிட்ட பிராண்டுக்கே அடிக்கிறது. இது பிரின்சஸ் குயின் எங்கள்கிட்ட பிராண்டுக்கே அடிக்கிறது. நாங்கள் பெரிய குவான்டிட்டிஸை பெரிய அளவில் தான் whalesale செய்கிறோம் நாங்கள். அதனால் பெரிய அளவில் இந்தியாவில் குவான்டிட்டி ஆர்டர் பண்ணி செஞ்சு எடுப்போம் நாங்கள்.
சரியா?
ஹலோ காய்ஸ், நாங்கள் இன்றைய பார்க்குறது எங்கன்னு சொன்னால் வந்து கைது ஸ்ட்ரீட்டில். கைது ஸ்ட்ரீட்டில் ஒரு shop ஒன்று இருக்குது. இந்த ஷாப்பில் வந்து பார்ட்டி ஃப்ராக்ஸ் எடுக்கலும், டம்மிஸ் எடுக்கலும், அதே மாதிரி நிறைய ட்ரெஸ் ஐட்டங்களும் இருக்கு இவங்கக்கிட்ட. இவங்களோட shop நேம் என்ன பார்த்தீங்கன்னா வந்து new city point சொல்லி. அப்படியே கைது street அங்கே ரோட்டால் திரும்பி போனால் வந்து அவங்கள shop இருக்கும். நாங்கள் போய்த்து விசிட் பண்ணி பார்ப்போம். இதுதான் shop இவங்கள்ட. இது வந்து ஷோரூம். நாங்கள் போகிறது மேலே மேலே தான் உங்களுக்கு பை பண்ணிலும் நல்ல வியாசிக்குது.
எங்கள் ஷாப்பில் ஒரு ப்ரௌன் இருக்கிறாரு. அவர்கிட்ட கேட்போம் இந்த பார்ட்டி ஃப்ராக்களில் price எல்லாம் எப்படின்னு.
பார்ட்டி ஃப்ராக் தம்பி எங்கள்கிட்ட வந்து சாதாரணமாக இப்படி செய்வாங்க. எங்கள்கிட்ட இருக்குது பிக் எல்னு சொல்லி பார்ட்டி ஃப்ராக் இருக்குது. பிக் எல்னு சொன்னால் சைஸ் வந்து 32லேருந்து 38 மட்டும் வரும். அது சாதாரணமாக ஒரு 10 12 வயசுலேருந்து 15 வயசுக்குள்ள மாதிரி அந்த ஏஜுக்குள்ள ஆட்கள் போடக்கூடிய சைஸ். அதில் கலர்ஸ் இருக்குது, 7 கலர் 8 கலர்ஸ் அப்படி வரும். ஒரு கலர்ஸுக்கு 4 பீஸ் வரும், 3 பீஸ் வரும். இதை எடுத்துன்னு சொன்னால் இதுக்கு ஒரு 4 பீஸ் வரும். இதில் சைஸ் வந்து 32 டு 38. நான் சைஸ் காட்டுற சைஸ் வந்து உங்களுக்கு 36 சைஸ் இது போட்டிக்கிறேன். அதெல்லாம் 9 கலர்ஸ் 10 கலர்ஸ் வரும். உங்களுக்கு வேறு மாதிரி சாய்ஸ் பண்ணி ஒரு கலர்ஸ் தனித்தனி கலராக எடுக்கவும் இல்லை. ஹோல்சேலாக தான் நாங்கள் கொடுப்போம். எங்களுக்கு retail இல்லை, ஹோல்சேல் மட்டும் தான் செய்வோம் நாங்கள். அது மாதிரி லேடிஸுக்கும் வரும். இப்படி இன்றைக்கு லேடிஸுக்கு வர்றது. இது லேடிஸுக்கு வந்து 40 42 44ன்னு வரும் ப்ரோ. அது எல்லாம் கலர்ஸ் 7 கலர் 8 கலர்ஸ் அதுலேயும் வரும். வந்து அதுலேயும் சைஸ் உங்களுக்கு வேணும் மாதிரி செலக்ட் பண்ணி சாமான் எடுக்கலாம். உங்களுக்கு எங்கள்கிட்ட வந்து ஹோல்சேலாக எடுக்கலாம்.
இப்போ ஹோல்சேலுக்கு வந்து இந்த பார்ட்டி ஃப்ராக் எத்தனை செட் வரும் wholesale?
இப்போ ஃபுல் செட் எடுக்கிறேன்னு சொன்னால் 27 பீஸ் வரும்.
27.
எல்லாரும் ஃபுல் செட் எடுக்க மாட்டாங்க. எங்கள்கிட்ட வந்து 3 பீஸ் 6 பீஸ் 9 பீஸ்ன்னு வேண்டிய மாதிரி உங்களுக்கு இப்படி பண்டலால் செலக்ட் பண்ணி இப்படி எடுக்கலாம். இதில் 3 பீஸ் வரும். இப்படி இந்த மாதிரி கலர்ஸ் இருக்குது. கலர்ஸ் விருப்பமான மாதிரி உங்களுக்கு விருப்பமான சாய்ஸ் பண்ணி உங்களுக்கு எடுக்கலாம். இது இல்லை கலர்ஸ் எல்லாம் இருக்குது. எல்லாம் கலர்ஸ் தான். இது எல்லாம் ஒவ்வொரு கலர்ஸுக்கு விருப்பமான கலர்ஸை உங்களுக்கு உங்களோட ஏரியாக்குள்ள கலர்ஸை சாய்ஸ் பண்ணி உங்களுக்கு எடுக்கலாம் எங்கள்கிட்ட.
இதெல்லாம் எப்படி? இதுவும் பார்ட்டி ஃப்ராக்கா?
இது வந்து பார்ட்டி ஃப்ராக் தான் ப்ரோ. இது வந்து சாதாரணமாக நார்மலாக பார்ட்டிகளுக்கு அப்படி உடுக்க வெட்டிங் ஃபங்க்ஷனுக்கும் அதுக்கும் உடுப்பாங்க. இதுலேயும் சைஸஸ் வரும் எங்களுக்கு. சைஸ்ன்னு சொன்னால் இது வந்து இந்தியன் இது வந்து சைஸ்.
இந்தியா.
இது வந்து சைஸ் வந்து 24லேருந்து 34 மட்டும் சைஸஸ் வரும். அதில் கலர்ஸ் வரும். இதுக்கு கலர்ஸ் சாய்ஸ் பண்ணி உங்களுக்கு எடுக்கலாம். இது நார்மல் சாதாரணமாக வயசு பார்க்கும்போது 4-5 வயசுலேருந்து 10 வயசு 12 வயசுக்கு மட்டும் போடக்கூடிய சைஸ் சார்ட்டாக இதில் வரும்.
இதில் price எப்படி வரும்?
இதில் price வந்து சாதாரண 3500 ரூபா 3000 ரூபாலேருந்து ஒரு 4500 5000க்குள்ளே அப்படி வரும் எங்கள்கிட்ட. இல்லை கலர் சார்ட்டை இது ஃபுல்லாக போட்டு வச்சுக்கிறேன். அதோடு அங்கே போனால் இந்தியன் சைனா இது எங்கிட்ட சைனா செலெக்ஷன். இது சைனாடையும் சாதாரணமாக ஒரு 5500 6000 ரூபாலேருந்து சைனாடே அதே மாதிரி செலெக்ஷன் இங்கிட்டு சைனாடையும் உங்களுக்கு வேண்டிய மாதிரி எடுத்துக்கொள்ளலாம் உங்களுக்கு. அதில் சைனால சைஸஸ் வரும். சின்ன ஆட்களுக்கு வேறையாக வரும், பிக் ஆளுக்கு வேறையாக வரும், லேடிஸுக்கு வேறு, அது மாதிரி சைஸஸ் வரும். அதுலேயும் கலர்ஸ் வரும். கலர்ஸ் விருப்பமான மாதிரி உங்களுக்கு செலக்ட் பண்ணி உங்களுக்கு எடுக்கலாம்.
இது ஹோல்சேலில் 3 பீசஸா?
ஹோல்சேல் 3 பீஸ் வரும், 4 பீசஸ் வரும். ஓ,
அது அடுத்தது
அடுத்தது இதுவும் சைனீஸில் வரதான். சில ஆட்கள் பாட்டிகளுக்கு கேட்பாங்க, சிங்கிலீஷ் தான் கூடுதலாக இதில் எடுப்பாங்க. இது எங்கடாக்கள் இருக்கிற கொஞ்சம் குறவு, எங்கட மாடர்ன் தான் இது. சிங்கிலீஷ் தான் இது மாதிரி பார்ட்டிகளுக்கு அப்படியே எடுப்பாங்க. சீக்வன்ஸ் வந்ததெல்லாம் பார்ட்டிகளுக்கு தான் கூடுதலாக எடுப்பாங்க. அதுலேயும் கலர்ஸ் இருக்குது. இதெல்லாம் அதில் வர கலர்ஸ் தான் இது.
அது price எப்படி?
இதுவும் சாதாரணமாக ஒரு 6000லேருந்து 9000க்குள்ளே தான் வரும். whalesale price அதெல்லாம் whalesale price அப்படி வரும். பெரிய பெரிய ஷோரூம்னு சொன்னால் எங்கள்கிட்ட பெரிய குவான்டிட்டி தான் எடுப்பாங்க. நார்மலாக கண்டா கலர் சாய்ஸ் பண்ணி 3 பீஸ் 4 பீஸ் 5 பீஸ்னு அப்படி விருப்பம் மாதிரி எடுப்பாங்க.
இதெல்லாம் எப்படி ப்ரோ?
இது வேணும்னு சொன்னால் இது வந்து சைஸ் வந்து 28லேருந்து 34 மட்டும் வரும்.
இதெல்லாம் இந்தியனா?
இதுவும் இந்தியன் தான். என்னன்னு கேட்டால் இது வந்து ஷோர்ட்டாக வருது. சாதாரணமாக பிக் எல்ல வந்து கட்டை புல்லோல் வருவாங்க, எந்த புல்லோல் வருவாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் செஞ்சு வச்சுக்கிறோம். இதெல்லாம் எங்களோட பிராண்ட், எங்களோட பேருக்கே நாங்கள் குவான்டிட்டி செஞ்சு எடுப்போம். இது எங்களோட பிராண்டுக்கே அடிக்கிறது. இது பிரின்சஸ் குயின் எங்களோட பிராண்டுக்கே அடிக்கிறது. நாங்கள் பெரிய குவான்டிட்டிஸை பெரிய அளவில் தான் ஹோல்சேல் செய்கிறோம் நாங்கள். அதனால் பெரிய அளவில் இந்தியாவில் குவான்டிட்டி ஆர்டர் பண்ணி செஞ்சு எடுப்போம் நாங்கள். அதில் கலர்ஸ் வரும், 8 கலர், 9 கலர், 10 கலர் வரும். இது சாதாரண விலை 2500 ரூபாலேருந்து ஒரு 4000க்குள்ளே அப்படி வரும்.
வரும்.
அதில் கலர்ஸ் இதெல்லாம் ஃபுல்லாக அதுக்கு வர கலர்ஸ் தான். அதில் நாங்கள் பிளெயினாக அடிப்போம். இது மாதிரி இந்த இருக்குது பிளேன். இது பிளேன் ஷோர்ட்டாக வரும்.
இது இதெல்லாம் wholesale 3 பீசஸா?
இதெல்லாம் ஹோல்சேல். இதெல்லாம் ஹோல்சேலுக்கு 3 பீஸ் 4 பீஸ் அப்படி வரும். ஒரு கலருக்கு குவான்டிட்டி எடுக்கவும் மேலும் கலர் சாய்ஸ் பண்ணி எடுக்கவும் இல்லை எங்கள்கிட்ட.
வேறு என்ன பிளேன்? அதுவும் அடுத்ததும் பிளேன் கலரா?
ஓ, அதில் வர கலர் சார்ட்டாக இது நான் போட்டு வச்சுக்கிறேன். இதெல்லாம் அதில் வர கலர்ஸ் இதெல்லாம் சரியா. இது வந்து இந்தியன் தான். இதெல்லாம் எங்களோட குவான்டிட்டி நாங்கள் சொல்லி அடிக்கிற item இதெல்லாம் டிசைன் கொடுத்து நாங்கள் எங்களோட பேருக்கே சொல்லி குவான்டிட்டி அடிப்போம். நாங்கள் மொத்தமாக பெரிய அளவில் செய்கிறதுனால குவான்டிட்டி தான் செய்வோம் நாங்கள். 6 பீஸ் 9 பீஸ் அப்படி செய்ய மாட்டோம். பெரிய குவான்டிட்டி 100க்கு மேலே தான் செய்வோம் நாங்கள்.
லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வந்து Keyzer street number 45 new city பாயிண்ட்னு சொல்லி பார்ட்டி ஃபாக் ஷோரூம் ஒன்று ரோட்டில். அதில் வந்து அவங்கள சைடால் வந்தீங்கன்னா மேலே வந்து அவங்களுக்கு பை பண்ணலும். எங்களை shop வார லொக்கேஷன் எப்படின்னு சொன்னால் வந்து ஃபஸ்ட் செகண்ட் க்ரோஸாலையும் வரையிலும், கைசி ஸ்ட்ரீட்டாலையும் வரையிலும், ஃபஸ்ட் க்ரோஸ் ஸ்ட்ரீட்டாலையும் வரையிலும். ஆனால் ஃபஸ்ட் க்ரோஸ் ஸ்ட்ரீட்டால் வந்தால் கிட்ட. நாங்கள் எங்கள் நம்பரை வந்து டிஸ்பிளேல போடுவோம். நாங்கள் இன்னும் ஒன்று செய்கிறோம், ஃபோட்டோ ஷூட்டும் செய்கிறோம். அதில் உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைனை வந்து எங்களுக்கு சென்ட் பண்ணிங்கன்னா வந்து நான் உங்களுக்கு ஹோம் டெலிவரியே பண்ணிடுவோம், டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணுவோம்.